எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹேமா. நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய ஆக்டர் மற்றும் ஆக்ட்ரஸ் அவர்களோட பயோகிராஃபி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம 2000ல் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த ஆக்டர் தருண்குமார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் 2000லேருந்து 2005 வரைக்குமே ஒரு யங், எனர்ஜெட்டிக், ஹேண்ட்ஸம், சாக்லேட் பாய்னே சொல்லலாம். ஒரு ஃபீமேல் ஃபாலோயிங்ஸ் அதிகமாக இருந்த ஒரு ஆக்டர்னே சொல்லலாம். இவரும் உதய்கிரண் அவர்களும் ரெண்டு பேருமே ஒரு ஃபேமஸான ஒரு சாக்லேட் பாய் ஆக்ட்ரஸ்னே சொல்லலாம். அவங்களோட ஃபீமேல் ஃபாலோயிங்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு அந்த 2000 காலகட்டங்களில். உதய்கிரண் அவர்கள் இப்போ நம்மளோட இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். தருண் அவர்களோட படங்கள் தொடர் தோல்வி, ஒரு நடிகையோட மரணத்திற்கு அவர் மேலே வந்த பழி எல்லாமே அவர் கெரியரை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன, எப்படி, என்ன நடந்தது, எதனால் அவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு போனார், இதை தெரிஞ்சுக்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 1983 ஜனவரி 8ஆம் தேதி வந்து சென்னையில் பிறக்கிறாரு தருண்குமார் அவர்கள். இவரோட ஃபாதர் ஒரு சீரியல் டைரக்டர். ஆனால் அவங்க வந்து தமிழ் கிடையாது, ஒரு ஒடியா சீரியல் டைரக்டர் தான் இவங்களோட அப்பா. அவங்க அம்மா வந்து ரோஜா ரமணி அவர்கள். அவங்க ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம் ஆக்ட்ரஸ். ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் பண்ணி வந்து மெட்ராஸில் செட்டில் ஆயிட்டாங்க. தருண் அவர்கள் பிறந்தது, படித்தது எல்லாமே சென்னையில் தான். ஹையர் எஜுகேஷனுக்காக ஆந்திரா வந்து போகலான் இருந்தப்போ ஃபேமிலி மொத்தமாக வந்து ஆந்திராவில் செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து பிலாங்ஸ் டு தெலுங்கு சைடு அப்படின்றதுனால எல்லாரும் வந்து ஆந்திராவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. தருண் அவர்களோட ஆக்டிங் கெரியரில் சின்னதாக இருக்கும்போதே ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க அப்பாவும் அம்மாவும் சினி இண்டஸ்ட்ரியை சேர்ந்த காரணத்தினால எல்லாத்துக்கிட்டையும் கூட்டிகிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்கள அறிமுகப்படுத்தி இவர் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே அறிமுகப்படுத்துவாங்களாம். ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்து நிறைய டேரக்டர்லாம் அப்ரோச் பண்ணாங்களாம். அப்போ தான் 1990களில் வந்து அஞ்சலி படம் வந்து மணிரத்னம் அவர்கள் டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. அப்போ ஒரு சைல்டு ஆடிஷன் வந்து நடந்துட்டு இருந்தது. அப்போ வந்து தருண் ஃபோட்டோ அவர்களை பார்த்து அஞ்சலி படத்தில் வந்து அவங்கள வந்து நடிக்க வச்சாங்க. அதுக்கு நேஷ்னல் அவார்டும் அந்த படத்துக்காக தருண் அவர்களுக்கு கிடைச்சது, ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்ததுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டேட் அவார்டு, நந்தி அவார்டு எல்லாமே வந்து அந்த படத்துக்காக கிடைச்சது. அதை தாண்டி அபயம் அப்படின்ற மலையாளம் படம் வந்து நடிச்சிருந்தார் தருண். அதுக்கும் நேஷ்னல் அவார்டு வந்து பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அப்படின்னு வந்து கிடைச்சது. இதை தாண்டி Manasu Mamata, Surya IPS, Aditya 369, Teja, my dear Muthachan, Johnny போன்ற படங்களில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலான்னு ஹைதராபாத் போகும்போது தான் அவங்க வந்து அவங்க ஃபிலிம் ஆக்டிங் கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. As a leading hero, child ஆர்டிஸ்டாக இருந்து ஒரு ஹீரோவும் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு அந்த காலகட்டங்கள் தான். தெலுங்குல வந்து 2000 அப்படின்ற காலகட்டங்களில் ஃபஸ்ட்டு மூவி நூவே காவாலி அப்படின்ற படம் ஃபஸ்ட்டு மூவியே செம ஹிட் ஆகிருது.
ஆனால் அதுக்கப்புறம் அவர் நடித்த படம் அவ்வளோ ஹிட் அவருக்கு தரலை. அதாவது பிரியமான நீக்கு தமிழில் வந்து காதல் சுகமானது அப்படின்ற படம் டப் பண்ணது அந்த படம். நுவாக்கலேக்கா நேனு லேனு அப்படின்ற படம் தமிழில் வந்து புன்னகை தேசம், தெலுங்குல அதிர்ஷ்டம், நூவே நூவே அப்படின்ற படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. சிலது வந்து பிளாக் பஸ்டர், சிலது வந்து ஆவரேஜ், பட் சிலது வந்து அட்ட ஃப்ளாப்னே சொல்லலாம். 2009ஆம் ஆண்டு வரைக்கும் தெலுங்கு மூவியில் வந்து கண்டினியூஸாக வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிக் கேப் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நடித்தாங்க. ஆனால் அந்த மூவிஸ் வந்து நல்லா வரல. 2014ஆம் ஆண்டு வந்து உதம் வேதம் அப்படின்ற படம் வந்து நடித்தாங்க. ஆனால் அதுவுமே ஃப்ளாப்பு தான். தொடர் தோல்வியாகவே அந்த மூவிஸ் எல்லாம் அவருக்கு வந்து கொடுத்துட்டு இருந்ததுனால ஒரு பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து மூவி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அந்த டைமில் தான் ஆக்ட்ரஸ் ஆர்த்தி அகர்வால் அவர்கள் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு வந்து டெலிவிஷன் மீடியாஸ் எல்லாம் வந்து ஃப்ளாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதாகவும் நிறைய ரூமர்ஸ் வந்து வந்த காரணத்தினால் அவங்க அப்படி ஃப்ளாஷ் பண்ணாங்க. ஆனால் இவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதா தருண் அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அஃபிஷியலாக எந்த அக்செப்டன்ஸும் தருண் அவர்கள் வந்து கொடுக்கவே இல்லை. இவங்க இறந்ததுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா அந்த டைமில் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஆர்த்தி அகர்வால் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸாக இருந்தனால நிறைய பேர் அவரை வந்து டார்கெட் பண்ணாங்க. அவர் எந்த எக்ஸ்பிளனேஷனுமே வந்து கொடுக்கல. ஆனால் அவங்களோட அம்மா வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து இவங்களால தான் என்னோட பையனுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இந்த மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணனால தான் என்னோட சன்னோட லைஃப் வந்து போயிடுச்சு அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் வந்து அதை ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தருண் அவர்கள் எந்த மூவியும் நடிக்கலை. ஆஃப்டர் 2014 2018 வந்து இத்தினா லவ் ஸ்டோரி அப்படின்ற ஒரு இது நடித்தாங்க. அதுக்கப்புறம் அவரோட கெரியர் மொத்தமாகவே காலி ஆயிடுச்சு. அவர் வந்து தருண் அவர்கள் எந்த எக்ஸ்பிளனேஷனுமே கொடுக்கல இதை பற்றி. இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அவரோட ரீஎன்ட்ரிக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியே விட்டுட்டு அவங்க ஃபேமிலி சொன்ன காரணத்தினால ஒரு ஓன் பிஸ்னஸ் வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு 40 வயசு ஆகியும் அவருக்கு ஒன்றும் திருமணம் ஆகலை. சின்ன வயசுலேயே ஒரு மோர் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அவருக்கு கிரிக்கெட்டில். அதனால செலிப்ரிட்டி கிரிக்கெட் லீக்ல வந்து எதாக இருந்தாலும் வந்து அவர் போய் கலந்துக்குவாராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.